ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மல்வத்து மகாவிகாரைக்கு விஜயம் செய்து மல்வத்து மகாநாயக்க அதிவணக்கத்துக்குரிய திப்பட்டுவாவ ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பானது இன்று இடம்பெற்றுள்ளது. தற்போதைய அனர்த்தம் நிலைமை மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் மேற்கொண்டு வரும் முயற்சிகள் குறித்து ஜனாதிபதி மல்வத்து மகாநாயக்க தேரரிடம் விளக்கம் அளித்ததுடன் சிறு உரையாடலிலும் ஈடுபட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மன்னாரை பயன்படுத்தி அந்நிய சக்திகள் இந்தியாவை தாக்கிவிடக்கூடும் என்ற அச்சத்தில் இந்தியா எப்போதும் மன்னார் மீது ஒரு கழுகு பார்வையை வைத்திருப்பதாக மன்னார் நகரசபை முதல்வர் டானியல் வசந்தன் தெரிவித்துள்ளார். இந்திய புலனாய்வாளர்கள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு தரப்பினர் மன்னாரில் வியாபாரத்தை முன்னெடுப்பது போல் நடமாடிக் கொண்டிருக்கின்றனர். இவ்வாறான நடவடிக்கைகள் மூலமாக குறித்த பகுதியை விலக்கி வாங்கி தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதாகவே தோன்றுவதாகவும் குறிப்பிட்ட அவர் சில தகவல்கள் தன்னிடம் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். வானிலை அதிகாரிகள் பதினைந்து நாட்களாக முன்னறிவிப்பு செய்து கொண்டிருந்த வேளை தூங்கிக் கொண்டிருந்த அரசாங்கம் இப்போது வானிலை அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டி வருகின்றது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா விசனம் தெரிவித்துள்ளார். வெள்ள அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படுகின்ற இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு முறைகளில் முறைகேடுகளோ குளறுபடிகளோ ஊழல் சார்ந்த செயற்பாடுகளோ இடம்பெறவில்லை என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதிலும் அண்மைய காலத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய டித்வா புயலின் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் செயற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருகின்றது. இதில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினான்காயிரத்து அறுநூத்தி இருபத்தி நான்கு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் மாவட்டத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து தசம் ஆறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அனர்த்த சேவைகள் நிவாரண நிலையத்தின் கடிதத்தின் பிரகாரம் முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதியில் சேதமடைந்த வீடுகள், வீடுகளுக்கு சேதங்கள் ஏற்படாவிட்டாலும் வெள்ளத்தால் சிறிய அளவு பாதிக்கப்பட்ட வீடுகள் ஆகியவற்றையும் இந்த கொடுப்பனவுக்கான தகுதிக்குள் உள்ளடக்குமாறு குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த வகையிலேயே இந்த ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் சரியான முறையில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகள் வழங்கப்பட்ட பின்னர் மேலதிகமாக நிதி ஒதுக்கீடு எங்களிடம் இருக்குமாக இருந்தால் அந்த நிதியானது அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்துக்கு எம்மால் அனுப்பி வைக்கப்படும்.
பட்ட நிலவர அறிக்கையின் பிரகாரம் இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்குமான நிதி ஒதுக்கீடு விடுவிக்கப்பட்டது. அந்த வகையிலே எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு பதினான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதாக நாங்கள் அறிக்கை செய்யப்பட்டிருந்தோம். அந்த அறிக்கையின் பிரகாரம் முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் எங்களுடைய மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த வெள்ள நிலவரத்திலிருந்து மக்களை உடனடியாக மீண்டெழுவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக அரசாங்கத்தினாலே இந்த நிதி ஒதுக்கீடு உடனடியாக வழங்கப்பட்டதன் அடிப்படையிலே எமக்கு கிடைக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடும் பிரதேச செயலக ரீதியாக பாதிப்புகளின் விவரங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையிலே உடனடியாகவே அந்த நிதி பிரதேச செயலகங்களுக்கு வழங்கப்பட்டு தொடர் நடவடிக்கை எங்களால் முன்னெடுக்கப்பட்டது. இதே வேளையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே வீடுகள் பாதிக்கப்பட்ட எண்ணிக்கைகளை நாங்கள் பிரதேச செயலகத்திலிருந்து கோரியிருந்த போது பன்னிராயிரத்தி நூற்றி எட்டு வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்ததாக அவர்களாலே எங்களுக்கு அறிக்கை செய்யப்பட்டிருந்தது.
நாட்டில் ஏற்பட்ட சமீபத்திய வெள்ளத்தை தொடர்ந்து மக்கள் கூடும் இடங்களில் கண் தொற்றுகள் எளிதில் பரவக்கூடும் என சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரித்துள்ளது. எனவே கண் நோய் தொற்றுகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள மக்கள் ஆரோக்கிய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சுகாதார மேம்பாட்டு பணியகம் அறிவுறுத்தியுள்ளது. கண்கள் சிவத்தல் மற்றும் வீக்கம், நீர் வடிதல் மற்றும் வெளியேற்றம், ஒளி உணர்திறன், கண் அரிப்பு, கண்களில் மண் அல்லது தூசி இருப்பது போன்ற உணர்வு ஆகியவை என்று பணியகம் தெரிவித்துள்ளது.